நம்ம இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான உளுந்து பர்பி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது டெய்லி ஒரு பர்பி குழந்தைகளுக்கு கொடுத்தாலே போதும், அவ்வளோ சத்து நிறைந்தது. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கிறதுனால குழந்தைகள் வேணான்னு சொல்ல மாட்டாங்க, கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. உளுந்தை வச்சு இவ்வளோ டேஸ்டியாக ஒரு ஸ்வீட் செஞ்சுருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சின்ன சின்ன டிப்ஸ் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக சமைக்க தெரியாதவங்க கூட இந்த ஸ்வீட்டை ஈஸியாக செய்யலாம், பர்ஃபெக்டாக வரும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு சின்னதாக ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே காட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்துக்கோங்க. அடுத்து அது கூட அரை கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் இந்த ரெசிப்பியில் கருப்பு உளுந்து வெள்ளை உளுந்து கலந்து இந்த ரெசிபி செஞ்சுருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் ஏதாச்சும் ஒரு உளுந்து கூட சேர்த்து பயன்படுத்தலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்ச வெள்ளை உளுந்து சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக சிவந்து வர வர நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது எயிட்டி பர்சன்டேஜ் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இது கூட நம்ம கருப்பு உளுந்தை சேர்த்து வறுக்க போகிறோம். நம்ம ஸ்டார்டிங்லேயே வெள்ளை உளுந்தையும் கருப்பு உளுந்தையும் ஒன்றா சேர்த்து வறுக்கக்கூடாது. ஏன்னா வெள்ளை உளுந்து முழுசாக இருக்கிறனால வறுபட டைம் ஆகும். அதனால் வெள்ளை உளுந்தை ஃபஸ்ட்டு வறுத்துட்டு அடுத்து தான் கருப்பு உளுந்தை சேர்த்து வறுக்கணும். இப்போ பாருங்கள், உளுந்து நல்லா வறுபட்டு கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. நல்லா வறுக்கும் போதே ஒரு நல்ல ஒரு வாசனை வரும். அந்த ஸ்டேஜுக்கு வந்தோடனே இதை ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கோங்க. ரொம்ப கலர் சேஞ்ச் ஆக வேண்டாம். இந்த அளவுக்கு லேசாக ஒரு பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அதே பேனில் நம்ம உளுந்து எடுத்த அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை, ரெண்டு நிமிஷம் வறுபட்டால் போதும். அது கூட ஆறு பீஸ் பாதாம் எடுத்திருக்கேன். இது ஒன்லி டேஸ்ட்காண்டு தான். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஆப்ஷனல் தான்.
இது எதுக்காக நம்ம உளுந்து பொட்டுக்கடலையெல்லாம் தனித்தனியாக வறுத்து எடுக்கிறோம் அப்படின்னா, உளுந்து நம்மளுக்கு வறுபட டைம் ஆகும். ஆனால் பொட்டுக்கடலை நம்மளுக்கு சீக்கிரமே வறுபட்டுரும். அதனால தான் நம்ம எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கிறோம். இப்போ பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி பொட்டுக்கடலை நல்லா வறுத்தாச்சு. இதை நீங்கள் பொட்டுக்கடலையும் உளுந்தும் மட்டும் பயன்படுத்தியும் இந்த ரெசிபி செய்யலாம். பட் இந்த மாதிரி தே நம்மளுக்கு விருப்பப்பட்ட நட்ஸ் சேர்த்து செய்யும்போது இன்னமும் சுவை அதிகமாக இருக்கும். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி தனியாக கொட்டி ஆற வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இது போல் உளுந்து பொட்டுக்கடலையும் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது, முழுமையாக ஆற வச்சுக்கோங்க. இதை அப்படியே ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம பொட்டுக்கடலையை மட்டும் சேர்த்து அரைக்க போகிறோம். இதை எந்த அளவுக்கு ஃபைன் பவுடராக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு அஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம ஆற வச்ச உளுந்தை சேர்த்து இதோட அரைக்க போகிறோம். பொட்டுக்கடலை நம்மளுக்கு சீக்கிரமே அரைப்பட்டுரும். அதனால நம்ம ஃபஸ்ட்டு பொட்டுக்கடலையை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் உளுந்து சேர்த்து அரைக்க போகிறோம். உளுந்தும் பொட்டுக்கடலையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிங்க அப்படின்னா பொட்டுக்கடலை சில இடத்துல அரைபடாமல் கிடக்கும். அதனால தான் நம்ம தனித்தனியாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ அரைச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம உளுந்து எடுத்தால் அதே கப்பில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. அதே கப்பில் அரை கப் அளவுக்கு ரீஃபண்ட் ஆயில் எடுத்துக்கோங்க. அதாவது வாசனை இல்லாத எண்ணெய் எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் முழுமையாக எண்ணெய் பயன்படுத்தி இல்லைன்னா நெய் பயன்படுத்தி செஞ்சுக்கிறலாம். உங்கள் விருப்பம்தான். உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இந்த ரெசிபி முழுமையாக நெய் பயன்படுத்தி செய்யும்போது இன்னமும் சுவை அதிகமாக இருக்கும். நான் இன்றைக்கி எண்ணெயும் நெய்யும் பயன்படுத்தி செஞ்சுருக்கேன். நீங்கள் உங்கள் விருப்பப்படி எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கோங்க. நெய்யும் ஆயிலும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம பாத்திரத்தில் சேர்க்கும்போது நெய் தனியாக அடியில் உறைஞ்சிரும். அது மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது அப்படியே இன்னொரு ஒரு பேனில் மாற்றியாச்சு. நெய்யும் ஆயிலும் நல்லா ஹீட்டில் மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம அரைச்சி வச்ச பவுடரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கைவிடாமல் கிளறி எடுத்துக்கோங்க. அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு ஆயிலோடு நல்லா மிக்ஸ் ஆகுற வரை நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ கிளறிட்டு காட்டுறேன் பாருங்கள், நல்லா ஆயிலும் மாவும் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லை.
இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம அரை கப் நம்ம ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருந்தோம், அரை கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருந்தோம், அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருந்தோம். ஆக மொத்தம் நம்ம ரெண்டு கப் அளவுக்கு இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்திருந்தோம். அதுக்கு தகுந்த மாதிரி நான் ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக பிடிக்காது அப்படின்னா நீங்கள் ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. உங்களுடைய ஸ்வீட்னஸ்க்கு தகுந்த மாதிரி இனிப்பு குறைவாகவும் அதிகமாகவும் சேர்த்துக்கோங்க. பாத்திரத்தை ஸ்ட்ரெயிட்டாக அடுப்பில் வச்சு வெல்லமும் தண்ணியும் சேர்க்க வேண்டாம். நான் இப்போ வர பாத்திரத்தை ஸ்டவ்வில் வைக்கல. இந்த மாதிரி தனியாக நம்ம பாத்திரத்தில் வெல்லம் சேர்த்து தனியாக கரைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் பண் ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சுக்கோங்க. வெல்லம் பாகுபதம் வரணும்னு அவசியம் இல்லை. வெல்லம் நல்லா தண்ணியில் கரைச்சி வந்தாலே போதும். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா தண்ணியில் கரைச்சி க வந்துருச்சு. இது போல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நம்ம அப்படியே ஸ்வீட்டில் சேர்க்க போகிறது கிடையாது. ஏன்னா வெல்லத்தில் கல் மண் தூசிலாம் நிறையா இருக்கும். அதனால் இதை நம்ம அப்படியே வடிகட்டி சேர்க்க போகிறோம். இதை நல்லா அப்படியே சுத்தமாக வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எவ்வளோ டஸ்ட் இருக்குன்னு பாருங்கள். அதனால தான் நம்ம வெல்லத்தை இந்த மாதிரி தண்ணியில் நல்லா கர கரைச்சிட்டு இந்த மாதிரி வடிகட்டி சேர்க்குறோம். நம்ம ஸ்டவ்வில் நெய் சேர்த்து ஆயில் சேர்த்து குக் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி வெள்ளைப்பாகு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குக் பண்ண இந்த மாவோட இந்த வெள்ளைப்பாகை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளற போகிறோம். முக்கியமான டிப்ஸ் என்னென்னா, நம்ம இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வெள்ளைப்பாகு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாக ஸ்டவ்வை ஆன் ஆனில் இருக்கும்போது நீங்கள் டேரெக்டாக வெள்ளைப்பாகு சேர்த்திங்க அப்படின்னா பாகு திரிஞ்சு போயிடும். அதனால ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வெள்ளைப்பாகை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கை விடாமல் நல்லா கிளறி கட்டி இல்லாமல் நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. அப்படி உங்களுக்கு கட்டிகள் இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா மேட்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், இதை அப்படியே கைவிடாமல் ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் ஹை ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு நல்லா கைவிடாமல் நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு அல்வா பதத்துக்கு வந்திருக்கு. இதுதான் சரியான கன்சிஸ்டன்சி. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு பிளேட்டில் பட்டர் சீட் போட்டு இந்த மாவை அதில் மாற்றிக்கோங்க.
எல்லா மாவையும் இது போல் சேர்த்துட்டு காட்டுறேன் பாருங்கள். பட்டர் சீட்டில் மாவை நல்லா பரத்தி ஆற விட்டுக்கோங்க. சூடாக இருக்கிறனால இது கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கும். நல்லா ஆறிடுச்சுன்னா கரெக்டாக பதத்துக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், ஸ்வீட் நல்லா ஆறி வந்துருச்சு. நல்லா ஒன்று போல் ஆறி திரண்டு வந்துருச்சு பாருங்கள். பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், சூப்பராக பேப்பரில் ஒட்டாமல் நம்மளுக்கு சூப்பராக கிடச்சிருக்கு. இந்த மாதிரி பட்டர் சீட்டில் நல்லா பரத்தி ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி சேஃபில் ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. லைட்டாக வெது வெதுப்பான சூடு இருக்கும்போது இது போல் நல்லா மேட்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஸ்வீட் நல்லா ஆறிடுச்சு. இந்த மாதிரி ரோல் ஷேப்புக்கு எடுத்திருக்கேன். பட்டர் சீட்டில் நாலு பீசஸாக ரோல் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது போல் எனக்கு நாலு பீசஸ் கிடச்சிருக்கு. இப்போ இந்த பீசஸை த்ரீலேருந்து ஃபோர் ஹவர்ஸ் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள், பட்டர் சீட்டில் ஒட்டாமல் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் கிடச்சிருக்கு. இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இது நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ இதை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த ஸ்வீட் அப்படியே நீங்கள் ஒரு பிளேட்டில் மாற்றி நல்லா ஆறுனதும் பீசஸ் போட்டு கட் பண்ணி சேவ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரில் ரோல் பண்ணி சேவ் பண்ணலாம். இது போல் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேவ் பண்ணுங்கள். இது போல் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு ஒன் வீக் வரை ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் சேவ் பண்ணலாம். வெளியே வச்சு சேவ் பண்ணுறதா இருந்தால் டூ த்ரீ டேஸ் வரை சேவ் பண்ணலாம். உளுந்து எவ்வளோ ஆரோக்கியமானது என்று நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம்ம எவ்வளவோ ரெசிபிஸ் செஞ்சுருப்போம். ஒரு முறை இப்படி செஞ்சு கொடுங்க, குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க.